எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரையும் world'sbesttamil சேனலுக்கு வரவேற்கிறோம். இந்த காணொளியில் நாம் பார்க்கவிருப்பது 10ஆம் வகுப்பு பொதுத்தமிழ் சொல்லும் பொருளும். சொல்லும் பொருளும் புதிய பாடத்திட்டம். இந்த காணொளி TNPSC, TNUSRB, MHC போன்ற போட்டித் தேர்வுகளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். தற்போது Group 4 அதே மாதிரி SI exam படிக்கிற நண்பர்கள் இந்த காணொலியை முழுசாக பாருங்கள். சொல்லும் பொருளும். துய்ப்பது கற்பது தருதல், மேவலால் பொருந்துதல் பெறுதல், மயலுறுத்து மயங்கச்செய். இதில் உள்ள சொல்லும் பொருள் ரொம்ப ரொம்ப முக்கியம், ஞாபகம் வச்சுக்கோங்க. பிராணரசம் உயிர்வழி, லயத்துடன் சீராக, நனந்தலை உலகம் அகன்ற உலகம், நேமினா வலம்புரி சங்கு. அடுத்து கோடு, கோடுனா மலை. அடுத்து கொடுஞ்செலவு, கொடுஞ்செலவுனா விரைவாக செல்லுதல். நறுவி நறுமணமுடைய மலர்கள், தூவி தூவி, விரிச்சி விரிச்சினா நற்சொல். அடுத்து சுவல், சுவல்னா தோல். அடுத்து அருகுற அருகில். முகமன் ஒருவரை நலம் வினவி கூறும் விருந்தோம்பல் சொற்கள். அசையி இளைப்பாரி, அல்கி தங்கி, இதை அடிக்கடி கேட்பாங்க. அடுத்து கடும்பு சுற்றம், நரலும் ஒலிக்கும், ஆரி அருமை, படுகர் பள்ளம், வைரியம் கூத்தர், வேவை வெந்தது, இரடி திசை, பொம்மல் சோறு. இது அடிக்கடி கேட்டுக்கிறாங்க. லாஸ்ட் இயருக்கு லாஸ்ட் இயர் கூட 2023 2024 இது ரெண்டுலேயுமே TNPSC Group 4 கேட்டிருக்கிறாங்க. பொம்மல்னா சோறு. அடுத்து சுடினும் சுட்டாலும், மாளாத தீராத, மாயம் விளையாட்டு, விசும்பு வானம், ஊழி யுகம், அதே மாதிரி ஊழ முறை. அடுத்து இந்த கேள்வி கேட்டுக்கிறாங்க அடிக்கடி. தன்பெயல் குளிர்ந்த மலை, இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்து ஆர்தருபு வெள்ளத்தில் மூழ்கி கிடந்த. பீடு சிறப்பு. ஈண்டி செறிந்து திரண்டு. கேள்வியினான் நூல் வல்லான். கேண்மையினான் நட்பினான். அடுத்து தார், தார்னா மாலை. முடி தலை. முனிவு சினம். அதே மாதிரி கோபம்னாலும் சினம். அகத்துவகை மனமகிழ்ச்சி. தமர் உறவினர். நீ பவனம் கடம்பவனம். மீனவன் பாண்டிய மன்னன், பாண்டிய மன்னன். கவரி சாமரை, அதாவது கவரிமாவின் முடியில் செய்த விசிறியாகிய அரச சின்னம். அடுத்து நுவன்ற சொல்லிய. எண்ணா அசைச்சொல். பண்டி, பண்டினா வயிறு. அசும்பிய ஒளி வீசுகிற. முச்சி தலையுச்சி கொண்டை, தலையுச்சி கொண்டை. சுண்ணம் நறுமணப் பொடி, இது அடிக்கடி கேட்பாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. காருகர் நெய்பவர் அல்லது சாலியர். தூசு பட்டு. துகிர் பவளம், துகிர்னா பவளம். வெறுக்கை செல்வம், இது அடிக்கடி கேட்பாங்க. நொடை விலை, நொடைனா விலை. இந்த நாலுமே பொறுத்துக்காவில் கேட்பாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. சொல்லும் பொருளில் துகிர்னா பவளம், தூசுனா பட்டு, வெறுக்கைனா செல்வம், நொடைனா விலை. அடுத்து பாசவர் வெற்றிலை விற்பவர். ஓசுனர் எண்ணெய் விற்போர். மண்ணுள் வினைஞர் ஓவியர். மண்ணீட்டாளர் சிற்பி. இதுவும் வந்து வெரி வெரி இம்பார்ட்டன்ட், பொறுத்துக்களை கேட்பாங்க. அடுத்து கிளி துணி. சேக்கை படுக்கை. யாக்கை உடல், இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். பிணித்து கட்டி. வாய்ந்த பயனுள்ள. இளங்கூழ் இளம்பயிர். தயங்கி அசைந்து. காய்ந்தேன் வருந்தினேன். கொம்பு கிளை. புலை துளை. கான் காடு. தேம்ப வாட. அசும்பு நிலம்.
உய்முறை வாழும் வழி. ஓர்ந்து நினைத்து. கடிந்து விளக்கி. கடிந்துனா விளக்கி. அடுத்து பாருங்க, உவமணி மணமலர். படலை மாலை. துணர் மலர்கள். ரொம்ப ரொம்ப முக்கியம் இதெல்லாம். இந்த 10th standard சொல்லும் பொருளும் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். தொடர்ந்து நம்ம world's besttamil சேனலை பாருங்கள். பார்க்குறது மட்டும் இல்லாமல் யார் யாரெல்லாம் போட்டித் தேர்வுகளுக்கு, அதாவது தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு எழுதுகிறாங்களோ, இந்த மாதிரி குரூப் 2, குரூப் 4, அதேமாதிரி TNUSRB PC exam, SI exam, MHC exam, இதுக்கு எல்லாமே இந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட், தமிழ் தகுதி தேர்வு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் நம்ம சேனலில் வரக்கூடிய ஒவ்வொரு காணொளிகளையும் பாருங்கள். புதிய சிலபஸில் இடம்பெற்றிருக்கக்கூடிய சிலபஸ் பிரகாரம்தான் நம்ம சேனலில் வந்து காணொளிகள் தொகுத்து வழங்கிட்டு வரோம். அதனால் தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். நன்றி, வணக்கம்.